Hi friends, good afternoon அக்கா. Good afternoon sister. Yuvarani sister, live முடிச்சிட்டிங்களா? சுகுமார் வாங்க, welcome. என்ன டிபி போட்ட மாற்றிட்டீங்களா சுகுமார்? ஃபர்ஸ்ட் லைக் அக்கா, thank you. Bhanumathi அக்கா வாங்க, welcome. Finished அக்கா, ஓகே ஓகே. 1 மணி நேரம் போட்டிங்களா? ஆமாம் ஆமாம். டிபி போட்டால யார் இருக்காங்கன்னு தெரியல சுகுமார் பிரதர், ஆனால் தெரியுது யாரோ வச்சுருக்கீங்க டிபி போட்டா. சாப்பிட்டாச்சா நீங்கள்? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எப்போ ஃப்ரீ அக்கா? நானா ஒரு 2 மணிக்கு சேட் பண்ணுங்க, இன்ஸ்டாவில் சேட் பண்ணுங்க சிஸ்டர். என் ஹஸ்பண்டு தான் மொபைல், அவங்க மொபைலில் தான் இன்ஸ்டா இருக்குது. அவங்க வந்துடுவாங்க, 1 மணிக்கு வந்துடுவாங்க. ஒரு 2 மணிக்கு சேட் பண்ணுங்க. நான் உள்ளே போய் பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே இருக்க மாட்டீங்க. 3வது லைக், thank you அக்கா, வாங்க welcome. சாப்பிட்டீங்களா பானுமதி அக்கா? 4 பேர் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஆமாம் வச்சிருக்கேன், யாரு கேட்டாலும் சொல்லாதீங்க. ஓ அப்படியா, அப்படி வேற இருக்கா? சொல்ல முடியாத அளவுக்கு என்னப்பா பர்சனல்? அப்ப டிபி போட்டால இருக்கு நீங்களா சுகுமார்? குட்டியா வேற தெரியுது, அது சரியா தெரிய வேற மாட்டேங்குது. இன்னொரு மொபைல் இருந்தா பார்த்துடுவேன். அடிச்சு கூட கேட்பாங்க, சொல்லாதீங்க. அப்படியா? இது வேற சீக்கிரட்டாப்பா. நீங்க என்ன ஒர்க் பாக்குறீங்க சுகுமார் பிரதர்? சாப்பிட்டாச்சு. ஓகே அக்கா, ஓகே.
5 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அனைவரும் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நானா நானா என் லைவ்ல வேலை பார்க்குறீங்களா? அது வேற இருக்கா? அப்படி வேற இருக்காப்பா, எனக்கு தெரியலையே. நல்லது தானே. எவ்வளோ சம்பளம் தர்றாங்க லைவ்ல வேலை பார்க்குறதுக்கு? கார்த்திக் hi welcome. அழகியெல்லாம் இல்லை அண்ணா, நீங்கள் வேற. ஆமாம் ஆமாம், கரெக்டாக சேல்ரி தரணும். ஆமாம் ஆமாம், சேல்ரி தானே. ஓனர் அம்மாவுக்கே இன்னும் சேல்ரி கொடுக்கல, நான் எங்கிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கறது? சேல்ரி வந்தால் வாங்கிக்க சுகுமார். உங்கள் பேச்சு கேட்டால் புதுக்கோட்டை மாவட்டமா? இல்லை அண்ணா, நாங்கள் மதுரைக்கார பொண்ணு அண்ணா. புதுக்கோட்டை மாவட்டம் இல்லை, மதுரை. ஓகே. அப்படியெல்லாம் இல்லை ரங்கசாமி அண்ணா. இப்போ அழகா இருக்கவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க? என்ன போய் சொல்றீங்க? சங்கரண்ணா வாங்க, welcome. சரி போயிட்டு வரேன். இப்படி வேலை இப்படி செக்யூரிட்டி மாதிரி இப்படி வந்து வந்து போனால் எந்த ஓனர் அம்மா சம்பளம் கொடுப்பாங்க சுகுமார் பிரதர்? சங்கரண்ணா, நீங்கள் லாங் வீடியோ போட்டிருந்தீங்களா? லாங் வீடியோ எடுக்கும்போது மொபைலை Shorts உக்கு மாதிரி எடுக்காமல் மொபைலை இப்படி Shorts வச்சு எடுங்கண்ணா. அப்போ தான் லாங் வீடியோக்கு கரெக்டாக இருக்கும். ஓ சுகுமார் அண்ணா, சங்கர் அண்ணாவை தெரியுமா? மதுரையா? அதுவும் புதுக்கோட்டை அருகே. அப்படியா? ஓகே அண்ணா, எனக்கு சரியா தெரியல. செல்வராணி hi welcome. ம் தெரியும். ஓகே ஓகே, எங்கள் அண்ணா தான் சங்கர் அண்ணா, எங்கள் அண்ணா தான். சென்னையில் பானிபூரி கடை வச்சுருக்காங்க. சென்னைக்கு போனேன்னா பானிபூரி கடையில் பானிபூரி சாப்பிட்டு போகலாம். ஓகேவா?
ரிலேஷனா? ஆமாமா. யூடியூப் சேனல் மூலியமா பழக்கமானவங்க அண்ணா. ராணி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், வாங்க welcome. Brother வாங்க, சாப்பிட்டாச்சா? 11 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அனைவரும் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். சாப்பிட்டீங்களா ராணி சிஸ்டர்? சுகுமார் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? இது வேற சுகுமாரா? இல்ல, நம்ம சுகுமார் தான். போட்டோ மாத்தி வச்சிருக்காங்க. டிபி போட்டோ மாத்திருக்காங்க.